வணக்கம் மக்களே, Ratio and Proportion, அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படிங்கிற தலைப்புல உள்ள Part-2 video தான் பார்க்க போறோம், சரிங்களா? இன்னைக்கான கணக்குள்ள போறதுக்கு முன்னாடி விகித சமன் விதியை, அதாவது ப்ரொபோர்ஷனாலிட்டி லாவை ஜஸ்ட் ஒரு ரீகேப் போட்டுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போறோம், சரிங்களா? பார்ட் 1ல அதை பத்தி தெளிவாவே நடத்தியிருந்தோம். இருந்தாலும் இந்த வீடியோல ஃபுல்லாவே அதை பேஸ் பண்ண சம்ஸ் தான் வரும், சரிங்களா? அதனால அதை பத்தி பார்த்துட்டு விகித சமன் விதினா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போலாம், சரிங்களா? ப்ரொபோர்ஷனாலிட்டி லாவை எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரெண்டு விகிதங்கள் சமம் தானா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காண்டி விகித சமன் விதியை யூஸ் பண்ணுவோம், ப்ரொபோர்ஷனாலிட்டி லாவை யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? ரெண்டு ரேஷியோஸ் இருக்கும், அந்த ரெண்டு ரேஷியோவும் ஈக்குவல் தானா அப்படிங்கறத செக் பண்றதுக்காண்டி தான் நம்ம என்ன பண்ணுவோம், விகித சமன் விதியை யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? சரி, அப்போ A is to B, சரிங்களா? இது ஒரு ரேஷியோ, சரிங்களாங்க, இருக்கட்டும். Double is to C is to D, சரிங்களா? இந்த டபுள் இஸ்டுனா வேற எதுவுமே கிடையாது, ஈக்குவல், சரிங்களா? அந்த டபுள் இஸ்டுனா என்னது, ஈக்குவல், சரிங்களா? அப்போ ஏ is to B அப்படிங்கிறது ஒரு அதாவது ஒரு ரேஷியோ, சி is to D அப்படிங்கிறது ஒரு ரேஷியோ, சரிங்களா? ஒரு விகிதம், சரிங்களா? இது ரெண்டுமே சமமா அப்படிங்கறத பாக்குறதுக்காண்டி தான் இந்த விதியை யூஸ் பண்ணுவோம், சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த விகித சமன் விதினா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏ மற்றும் டி இன் பெருக்கலும், ஏ மற்றும் டி ஆகியவற்றின் பெருக்கலும் பி மற்றும் சி ஆகியவற்றின் பெருக்கலும் சமமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம், சம, அதாவது விகித சமம்னு சொல்லுவோம், சரிங்களாங்க? இதுதான் என்ன சொல்லுவோம், ப்ரொபோர்ஷனாலிட்டிலான்னு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் உள்ள நம்பர், லாஸ்ட் நம்பரோட பெருக்கலும் நடுவுல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரோட பெருக்கலும் சமமாக இருந்துச்சுன்னா அது விகித சமம்னு சொல்லுவோம், சரிங்களா? இதை தான் நம்ம ப்ரொபோர்ஷனாலிட்டிலான்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இந்த ஃபர்ஸ்ட் இருக்க நம்பரும் லாஸ்ட் இருக்க நம்பரையும் என்ன சொல்லுவோம், கோண உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஃபர்ஸ்ட் இருக்க உறுப்பையும் அதாவது இந்த ஏ பி சி டி இதெல்லாத்தையும் உறுப்புகள்னு சொல்லுவோம். இந்த முதலாவதாக இருக்கக்கூடிய உறுப்பையும் கடைசியாக இருக்கக்கூடிய உறுப்பையும் தமிழ்ல கோணி உறுப்புன்னு சொல்லுவோம், சரிங்களா? எக்ஸ்ட்ரீம்ஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? இங்கிலீஷ்ல எக்ஸ்ட்ரீம்ஸ்ன்னு சொல்லுவோம். நடுவுல இருக்கக்கூடிய இந்த பி சி என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா தமிழ்ல நடு உறுப்புகள்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல மீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மீன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ product of two extremes is equal to product of two meansனா அது எப்படி ப்ரொபோர்ஷனல்னு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது கோணி உறுப்புகளின் பெருக்கலும் நடு உறுப்புகளின் பெருக்கலும் சமமாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம், விகித சமம்னு சொல்லுவோம், சரிங்களா? இதுதான் ப்ரொபோர்ஷனாலிட்டி எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணக்குள்ள போயிடலாம். 0.75 is to x double is to 5 is to 8, then x is equal to x ஓட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, எழுதிக்கிடுவோமா முதல்ல. 0.75 is to x double is to 5 is to 8 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, இப்போ நம்ம ப்ரொபோர்ஷனாலிட்டி லா படி இதை எப்படிங்க எழுதிக்கலாம்? இது ஏ, இது is to X அப்படிங்கிறது பி, டபுள் is to, சரிங்களா? டபுள் இஸ்டுனா என்னது, ஈக்குவல் தான். டபுள் இஸ்னாலும் ஒன்று தான், ஈக்குவல்னாலும் ஒன்று தான், சரிங்களா?
டபுள் is to 5 சின்னு எடுத்துக்கிடுவோம், ஏ டு டின்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ நம்மளுக்கு ப்ரொபோஷனாலிட்டி லா என்னது? A into D equal to B into C, சரிங்களா? அப்போ ஏங்க நம்மளுக்கு என்னது? 0.75, சரிங்களா? இன்ட்டு டி என்னது நம்மளுக்கு 8, சரிங்களா? ஈக்குவல் டு பி என்னது எக்ஸ், அதை தான் கண்டுபிடிக்கணும். இன்ட்டு சி என்னது 5, சரிங்களா? அப்போ எக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. 5 மட்டும் இடது பக்கம் கொண்டு போங்க, சரிங்களாங்க? அப்போ 5 இடது பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா 0.75 இன்ட்டு 8 டிவைடுக்கு போகும், சரிங்களா? அதாவது 5 வந்து இடது பக்கம் போகல மல்டிபிளிகேஷன்ல இருக்குது, இடது பக்கம் போகல டிவைடுக்கு போகும், சரிங்களா? Divided by 5 equal to X. அப்போ இது அஞ்சாவது வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணுவோம். ஓர் அஞ்சு அஞ்சு, சைபர் புள்ளி அப்படி வச்சுக்கோங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, மிச்சம் 2 இருக்கும், 25 இருக்கும். 5 இன்ட்டு 5 25, சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைச்சிருக்கு? 0.15 இன்ட்டு 8ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ நம்மளுக்கு 1.20 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? அப்போ ஆப்ஷன்ல இருக்கா ஆப்ஷன் பி தான் சரியான, சரிங்களாங்க? இந்த வீடியோ மூலமா இந்த மாதிரி மாடல்ல எப்படிலாம் கணக்குகள் கேட்கறாங்க, எந்தெந்த டிஃப்ரெண்டான கணக்குகள்லாம் கேட்கறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. 2016 2023 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? இது என்னங்க பெரிய கஷ்டம், ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு, சரிங்களா? அந்த ப்ரொபோஷனாலிட்டி லா மட்டும் தெரிஞ்சா போதும், விகித சமன் விதி மட்டும் தெரிஞ்சா போதும், சரிங்களா? சரி, இதுல என்ன கொடுத்துருக்காங்க? இதுல அதாவது டிவைட்ல ஃபிராக்ஷன்ல கொடுத்துட்டாங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். என்ன கொடுத்துருக்காங்க? X is to 4/9 equal to 3/11 is to 5/33 எனில் x இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த மாதிரி கணக்குகள் வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ப்ரொபோஷனாலிட்டி லாவை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. 2021 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, அப்ப என்ன கொடுத்துருக்காங்க? X is to 4/9 equal to, அதாவது டபுள் is to பதிலாக ஈக்குவல்னு டைரக்டாவே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஈக்குவல் டு 3/11 is to 5/33 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது ஏ is to இது பி, அதாவது equal to C is to D அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஃபார்முலானது A into D equal to B into C. இதான ஃபார்முலா நம்மளுக்கு. அப்ப ஏங்கிறது நம்மளுக்கு எக்ஸ், சரிங்களா? இன்டு டி என்னதுங்க 5/33, சரிங்களா? ஃபார்முலாவை திரும்ப திரும்ப எழுத விரும்பல, டைரக்டாவே போடுவோம், சரிங்களா? ஈக்குவல் டு இங்க பி என்னது 4/9 இன்டு சி என்னது 3/11, சரிங்களா? நம்மளுக்கு என்னதான் தேவை? எக்ஸ் மதிப்பு தான் தேவை, சரிங்களா? அப்போ என்ன பண்ணிக்கலாம்? 5/33 இடது பக்கம் கொண்டு போய்க்கலாம், சரிங்களாங்க? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4/9 இன்ட்டு 3/11, 5/33 மட்டும் இடது பக்கம் போகும். இடது பக்கம் போவேல என்ன ஆகும்? தலைகீழாக மாறும், சரிங்களா? அப்போ 33/5 அப்படின்னு சொல்லிட்டு மாறும், சரிங்களா? இது எப்படிங்க இப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு 4/9 இன்ட்டு 3/11 இருக்கும். இந்த 33, சாரிங்க, 5/33 மட்டும் இடது பக்கம் போகல டிவைடுக்கு போகுமா? டிவைடுக்கு போகுமா? சரி, இருக்கட்டும். அப்போ இந்த டிவைடுக்கு கீழே 5/3 இருக்கு. அதை நம்ம மேல தூக்கையில என்னவாக மாறும்? மேல தூக்கையில 33/5 அப்படின்னு சொல்லிட்டு மாறும், சரிங்களா? நான் டைரக்டா கொண்டு வந்துட்டேன். அது எப்படி வந்திருக்கு அப்படிங்கறத சும்மா சொல்லி காமிக்கிறேன், சரிங்களா? 5/33 மேல போவேல 33/5 அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும், சரிங்களா? அதனாலதான் நான் என்ன சொல்லிட்டேன், அது வலது பக்கம் போவேல டைரக்டாவே தலைகீழாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன், சரிங்களா? சரி, இப்ப கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ் மதிப்பு கிடைச்சிடும். ஓர் 11 13 11, 3 11 33, சரிங்களா? இங்க 3 இன்ட்டு 3 9, ஓர் 3 3, சரிங்களா? ஓர் 3 3, ஓர் 3 3. அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? எக்ஸ் ஈக்குவல் டு 4/5 அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ x equal to 4/5 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? இது என்ன கொடுத்துட்டாங்க? The value of x where x is to 2 1/3 double is to 21 is to 50 is, அதாவது x ஓட மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஒரு விகித சமத்தில், அதாவது x is to 2 1/3 double is to 21 is to 50 என்ற விகித சமத்தில் x இன் மதிப்பு காண்க. x ஓட மதிப்பு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? விகித சமத்தில் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? இங்க நம்ம ப்ரொபோர்ஷனாலிட்டியாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? கொஸ்டின்ல கொடுத்திருக்காத அப்படி எழுதிக்கலாம், சரிங்களா? x is to 2 1/3 double is to 21 is to 50ன்னு கொடுத்திருக்காங்க. சரி, இருக்கட்டும். முதல்ல என்ன பண்ணிக்கலாம், இந்த ஃபிராக்ஷன்ல இருக்கிறத, அதாவது மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல இருக்கிறத ஃபிராக்ஷனா மாத்திக்கலாம், சரிங்களா? கலப்பு பின்னத்தை சம பின்னமாக மாத்துவோம், சரிங்களா? முதல்ல அப்ப x is to 3 into 2 எத்தனைங்க? 6. 6 பிளஸ் 1 எத்தனை? 7. அப்ப 7/3, சரிங்களா? டபுள் is to என்ன எழுதிக்கலாம்? ஈக்குவல் டு எழுதிக்கலாம். 21 is to 50, சரிங்களா? அப்போ இது ஏ, இது பி, இது சி, இது டி, சரிங்களா? இப்போ டைரக்டா நம்ம ஃபார்முலா, அதாவது ஃபார்முலா போட்ட வேண்டியதுதான். ஃபார்முலா A into B D equal to B into C, சரிங்களா? அப்போ இங்க ஏ இருக்க இடத்துல எக்ஸ் இருக்கு, இன்டு டி இருக்க இடத்துல 50 இருக்கு, ஈக்குவல் டு பி இருக்க இடத்துல 7/3 இருக்கு, இன்ட்டு சி இருக்க இடத்துல 21 இருக்கு. இப்போ நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தான் தேவை. எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிட்டு 50 வலது பக்கம் கொண்டு போயிடலாம், சரிங்களா? அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு 7/3 இன்ட்டு 21, 50 வலது பக்கம் போகல டிவைடுக்கு போகும், 1/50 அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். அப்போ ஓர் மூணா மூணு, ஏழு மூணா 21, சரிங்களா? அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 7 இன்ட்டு 7 49/50 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன் சி தான் சரியான, சரிங்களா? அப்ப எக்ஸின் மதிப்பு 49/50, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு. இந்த கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க், சரிங்களாங்க? ஹோம்ஒர்க் பண்ணிட்டு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடுறேன். பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விதான், சரிங்களா? 2021 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, 2021ல கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடுறேன். இதுல என்ன கொடுத்துருக்காங்க? 1/5 is to 1/x double is to 1/x is to 1/1.25 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, முதல்ல அப்படியே எழுதிக்கலாம். 1/5 is to 1/3, சரிங்க, எக்ஸ், சரிங்க, எக்ஸ் டபுள் is to 1/x is to 1/1.25 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ இது நம்மளுக்கு ஏ, இது பி, இது சி, இது டி, சரிங்களா? எக்ஸை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி தான். 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிடும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஃபார்முலா படி எழுதிக்கலாம். அப்போ A into D equal to B into C, அதான ஃபார்முலா. சரி, இங்க ஏ இருக்க இடத்துல என்னது இருக்கு? 1/5 இருக்கு, சரிங்களா? இன்டு டி இருக்க இடத்துல 1/1.25 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இன்ட்டு பி இருக்க இடத்துல 1/x இருக்கு, இன்ட்டு சி இருக்க இடத்துல 1/x அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். அப்போ 1/5 இன்ட்டு 1/25 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா?
இப்போ 5ஐயும் 1.25ஐயும் பெருக்கணும்னு வைங்களேன். 5ஐயும் 1.25ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 6.25 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? பெருக்கி பாருங்க, வேணாலும் பெருக்கி பாருங்க. 5ஐயும் 1.25ஐயும் பெருக்கணும் 6.25, சரிங்களா? சரி, 1 பை எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்னதுங்க? எக்ஸ் ஸ்கொயர், சரிங்களா? X into x x square, சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ இதை நான் கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிக்கிறேன், சரிங்களாங்க? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 6.25 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருமா எனக்கு? சரி இருக்கட்டும். இப்போ இங்க பாருங்க, புள்ளிகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயந்துடாதீங்க, சரிங்களா? மேலையும் அதாவது இந்த புள்ளிகள்ல இருக்கதை நம்ம என்னவாக மாத்த போறோம்னா முழு எண்ணாக மாத்த போறோம், சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா மேலையும் கீழையும் 100ஆல பெருக்கி 100ஆல வகுக்கணும். எதுக்காண்டி 100ஆல பெருக்கிறீங்க 100ஆல வகுக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு, சரிங்களா? 6.25 ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால ரிவர்ஸ்ல இருந்து பாருங்க, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால 100ஆல பெருக்கி 100ஆல வகுப்போம், சரிங்களா? இதே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருந்துச்சுன்னா 10ஆல பெருக்கி 10ஆல வகுப்போம், சரிங்களா? சரி, இப்போ இது என்னவாக மாறிடும்? 6.25 இன்ட்டு 100 625 மாறிடும். டிவைடு கீழே 100 அப்படிதான் இருக்கும், சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ x square equal to இந்த வேல்யூ கிடைச்சிருச்சு, சரிங்களா? ஆனா நம்மளுக்கு எக்ஸ் தான் எங்க தேவை, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸ் கேன்சல் பண்றதுக்கு ரூட் எடுக்கணும், சரிங்களா? அப்போ ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கணும். அதாவது ஒரு பக்கம் மட்டும் ரூட் எடுத்து எக்ஸ் ஸ்கொயரை கேன்சல் பண்ண முடியாது, ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கணும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா 625 25 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். 100 எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 10 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ 25க்கும் ஸ்கொயர் உண்டு, 10க்கும் ஸ்கொயர் உண்டு, நான் காமனா எழுதிக்கிறேனே, சரிங்களா? 25 ஸ்கொயர் பை 10 ஸ்கொயர்னு இருக்கும். அப்போ 25க்கும் ஸ்கொயர் 10க்கும் ஸ்கொயர்னா ஸ்கொயர் நான் காமனா போட்டுக்கிறேனே, சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ நம்ம கேன்சல் பண்ணிடலாம், சரிங்களா? ரூட் எடுத்து கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டு பக்கம் ரூட் எடுத்தா ஒரு பக்கம் மட்டும் எடுக்க முடியாது, சரிங்களா? இந்த எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் தான் எனக்கு தேவை, ஒரு பக்கம் மட்டும் நான் ரூட் எடுத்து கேன்சல் பண்றதுலாம் பண்ண முடியாது, சரிங்களா? ரெண்டு பக்கமும் எடுக்கணும், சரிங்களா? அப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆயிரும், ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 25/10 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு, சரிங்களா? சரி, இதுதான் அந்த மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இதை கேன்சல் பண்ண முடியுமே பாருங்களேன். அஞ்சாவது வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணிக்கலாமே. 5 × 5 25, ஈரஞ்சா 10, சரிங்களா? அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு 5/2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்ப்போமா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை, சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா? இங்க பாருங்க, 2/5 ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க, பார்த்து ஆன்சர் கொடுங்க, சரிங்களா? இதுல எனக்கு கொடுத்துருக்காங்க 6:x double is to y is to 15 of the following answer which cannot be the value of x and y respectively. அதாவது தமிழ் கொஸ்டின் வாசிப்போம் புரியும். 6:x double is to y is to 15 கீழ்காணும் விடைகளில் எந்த விடை எக்ஸுக்கும் ஒய்க்கும் முறையே பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? எக்ஸுக்கும் ஒய்க்கும் பொருத்தமில்லாத மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, 6th new புக்ல உள்ள கேள்வி, 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். முதல்ல எக்ஸுக்கும் ஒய்க்கும் எது பொருந்தாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சரி, முதல்ல கொஸ்டின்ல கொடுத்திருக்க அந்த மதிப்பு எழுதிக்கலாம். 6:x double is to Y is to 15 சரிங்களா? சரி இருக்கட்டும். இது ஏ, இது பி, இது சி, இது டி சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ ஏ இருக்கக்கூடிய இடத்துல இங்க நம்ம அதாவது Proportionality law படி முதல்ல எழுதிக்கணும் சரிங்களாங்க. அப்போ ஏ இருக்கக்கூடிய இடத்துல இங்க என்ன இருக்கு? 6 இருக்கு. அப்போ 6 into D, A into D equal to B into C அதான பண்ணும். அதாவது ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கணும், நடுவுல இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் பெருக்கணும், அதுக்கு ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் எடுக்கணும் சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கணும் அப்படின்னா 6 இன்ட்டு 15 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஈக்குவல் டு நடுவுல இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் பெருக்கணும் அப்படின்னா எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் சரிங்களா? நான் நம்ம நடு நம்பரு ஃபர்ஸ்ட் இருக்க நம்பர் லாஸ்ட் இருக்க நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா? ஏ இன்ட்டு டி அப்படின்னா நம்மளுக்கு குழப்புது, அதனால லாஸ்ட் இருக்க நம்பர் நடுவில் இருக்க நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா? சரி, அப்போ பெருக்கியாச்சு. அப்போ பெருக்குனா நம்மளுக்கு என்னங்க கிடைக்கும்? 6 இன்ட்டு 15னா நம்மளுக்கு என்னங்க கிடைக்கும்? 90 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் சரிங்களா? Into equal to X into Y அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சரிங்களா? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் சரிங்களா, இந்த 4 ஆப்ஷன்ல எக்ஸுக்கும் ஒய்க்கும் பொருந்தாத மதிப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா? அதாவது ஏ அப்படிங்கிற ஆப்ஷன்ல 9/10 கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வேற ஒண்ணும் இல்ல, எக்ஸுக்கான மதிப்பும் ஒய்க்கான மதிப்பும் சரிங்களா? பி சி டி எல்லாத்துலயுமே எக்ஸுக்கான மதிப்பையும் ஒய்க்கான மதிப்பையும் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எக்ஸ்லையும் ஒய்லையும் ஒவ்வொரு ஆப்ஷனையா சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கணும் சரிங்களா? அப்படி பார்க்கல எல்லாத்துக்கும் 90 வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை சரிங்களா? 90 நம்ம எக்ஸுக்கும் ஒய்க்கும் பெருக்கையில 90 வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. 90 இல்லாம வேற நம்பர் வந்துச்சுன்னா அதுதான் பொருந்தாது சரிங்களா? பொருந்துச்சுன்னா என்ன வரும்? 90னே தான் வரும் சரிங்களா? பொருந்தலைன்னா 90க்கு ஈக்குவலாக இருக்காது. லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் ஈக்குவலாக இருக்காது சரிங்களா? சரி, முதல்ல ஆப்ஷன் ஏவை எடுத்து போடுவோம் சரிங்களாங்க. ஆப்ஷன் ஏவை எடுத்து போடுறேன். முதல்ல 90 இருக்கு, ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக 9 இன்ட்டு ஒய்க்கு பதிலாக 10 அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னா கடைசி என்ன கிடைச்சிருது? 90 தான் கிடைக்கும் சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ பொருந்தது சரிங்களா? அப்போ அது கரெக்டான விடை கிடையாது சரிங்களா? சரி இருக்கட்டும். ஆப்ஷன் பி என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல 90 இருக்கு, இடது பக்கம் 90 இருக்கு, அது போட்டுக்கிட்டேன். ஈக்குவல் டு ஆப்ஷன் பில என்ன கொடுத்துருக்காங்க? 3 இன்ட்டு 10 கொடுத்துருக்காங்க, 30ன்னு கொடுத்துருக்காங்க சரிங்களா? அப்போ 3 இன்ட்டு 30 எவ்வளோ? 90 சரிங்களா? இதுவும் பொருந்தது சரிங்களா? ரெண்டு பக்கம் அப்படிதான் 90 தான் வருது. அப்போ ஆப்ஷன் பியும் கிடையாது ஏவும் கிடையாது சரிங்களா? சரி, ஆப்ஷன் சியை பார்க்கல சி சரிங்களா? 90 ஈக்குவல் டு 2 இன்ட்டு 45 சரிங்களா? எக்ஸுக்கு பதிலாக 2, ஒய்க்கு பதிலாக 45 சரிங்களா? ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா திரும்ப 90 தான். 2 இன்ட்டு 45 90 தான் சரிங்களா? அப்ப ஆப்ஷன் சியும் கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான சரிங்களா? எதுக்காண்டி 10, அப்போ 90 ஆப்ஷன் டி பொறுத்தளவுல 90 ஈக்குவல் டு 10 இன்ட்டு 10 என்னன்னு கிடைச்சிருது நம்மளுக்கு 100 கிடைச்சிருது சரிங்களா? அப்ப 90 100 சமமா கிடையாது சரிங்களா? அப்போ பொருந்தாத மதிப்பு என்னது? 10 இன்ட்டு 10 ஆப்ஷன் டி தான் சரியான சரிங்களா? 10 10 தான் பொருந்தாது சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி சரிங்களா? அப்போ கொஸ்டினை நல்லா வாசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. சரி, அடுத்த கணக்கு போயிடுவோம்.
இதுல பாருங்க, ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துட்டாங்க, சரிங்களா? X to the power 3/2 is to 9 equal to 16 is to root x ன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது what is the value of x ன்னு கேட்டாங்க. அதாவது x அடுக்கு 3/2 is to 9 equal to 16 is to root x எனில் x இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான கணக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி இருக்கட்டும், முதல்ல கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கலாம். எக்ஸோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி, கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? X 3/2 is to 9 equal to 16 is to x root x, சரிங்களா? இப்படிதான் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம Proportionality law படி எழுதுவோம், சரிங்களாங்க? என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இருக்க நம்பரையும் கடைசி இருக்க நம்பரையும் பெருக்கணும், நடுவுல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணும், பெருக்கிட்டு ரெண்டத்தையும் ஈக்குவல் பண்ணணும், சரிங்களா? இதான் என்னது? Proportionality law. ஈக்குவலா இருந்துச்சுன்னா அது சமம், விகித சமம்னு சொல்லுவோம், சரிங்களா? சரி, அந்த லா படி எழுதிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இருக்க நம்பரையும் லாஸ்ட் இருக்க நம்பரையும் முதல்ல பெருக்கிறேன். அப்ப என்ன கிடைக்கும் எனக்கு? எக்ஸ் 3/2 இன்ட்டு ரூட், அதாவது ரூட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ ரூட் எக்ஸ்னாலே நம்மளுக்கு என்ன தெரியும்? 1 பை எக்ஸ் பவர் 1/2 தான் நம்ம ரூட் எக்ஸ்ன்னு எழுதுவோம், சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூட் எக்ஸ்னா நம்ம அதை எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸ் 1/2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம், சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி இருக்கட்டும். ஈக்குவல் டு என்ன ஈக்குவல் பண்ணுவோம்? ஈக்குவல் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்? இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டத்தையும் பெருக்கி போடுவோம், சரிங்களா? 9 இன்ட்டு 16, சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். இப்ப பாருங்களேன், அடிமானம் சமமாக இருக்கு, பெருக்கல்ல இருக்கு, பெருக்கல்ல இருக்கு, அடிமானம் சமமாக இருக்குது, பவர் மட்டும் தான் டிஃப்ரெண்டாக இருக்கு, சரிங்களா? இப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு லா இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா a power m into a power n. இதுல எப்படி இருக்கு? பெருக்கல்ல இருக்கு, அடிமானம் சமமாக இருக்கு, பவர் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம எப்படி எழுதிக்கலாம்னு கேட்டீங்கன்னா a power m plus n எழுதிக்கலாம், சரிங்களாங்க? இந்த லா படி நம்ம இதை எப்படி எழுத போறோம் அப்படின்னா எக்ஸ், சரிங்களா? அடிமானத்தை அப்படியே போட்டுக்கிறேன். அப்போ எம் இருக்கக்கூடிய இடத்துல இங்க 3/2 இருக்கு, n இருக்கக்கூடிய இடத்துல 1/2 இருக்கு. இது ரெண்டத்தையும் பிளஸ் பண்ணி போட்டுக்கிறேன், சரிங்களா? அப்போ 3/2 பிளஸ் 1/2 இந்த ஃபார்முலா படி தான் போட்டிருக்கேன், சரிங்களா? இதை அழிச்சுக்கிட்டுமா? கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு, சரிங்களா? சரி இருக்கட்டும். ஈக்குவல் டு 9 இன்ட்டு 16 இருக்கு. இதை பெருக்கினாலும் போட்டுக்கலாம், ஆனா இந்த இடத்துல நான் பெருக்கல, சரிங்களா? எதுக்காண்டின்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? என்ன கிடைச்சிருக்கு? எக்ஸ் 3/2 பிளஸ் 1/2 கிடைச்சிருக்கு, சரிங்களா? அப்போ 3/2 பிளஸ் 1/2 இருக்கு. டிவைடு கீழே உள்ள அந்த ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்து திரும்ப நம்மளுக்கு என்னதான் கிடைக்கும்? 2 தான் கிடைக்கும், சரிங்களா? சரி இருக்கட்டும். டிவைடுக்கு மேல உள்ள மதிப்பை எப்படி போடுவோம்? டிவைடுக்கு கீழே உள்ள அந்த ரெண்டு கூட எதை பெருக்குனா 2 வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும், சரிங்களா? எந்த மதிப்பு பெருக்குனா நம்மளுக்கு 2 வருதுன்னு பார்க்கணும். அப்ப 2 கூட எத்தனை பெருக்குனா 2 வரும்? 1 பெருக்குனா 2 வரும், சரிங்களா? அப்போ அந்த 1 மேல இருக்கக்கூடிய மதிப்பு கூட பெருக்கிக்கோங்க. அப்போ 3 3 இன்ட்டு 1 எத்தனை? 3 தான், சரிங்களா? பிளஸ் 2 கூட எத்தனை பெருக்குனா 2 வரும்? 1 பெருக்குனா 2 வரும். அப்போ மேல அந்த 1ஆல பெருக்கிக்கோங்க. 1 இன்ட்டு 1 1 தான், சரிங்களா? ஈக்குவல் டு 9 இன்ட்டு 16 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ இது என்ன ஆயிரும்? 4 + 4, 3 + 1 4 ஆயிரும். 4/2 அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். ஓ ரெண்டா ரெண்டு, இரு ரெண்டு நாலு, சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. 9 இன்ட்டு 16 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 9, அதாவது 9 எப்படிங்க எழுதிக்கலாம்? நம்ம 3 ஸ்கொயர்னு எழுதிக்கலாமாங்க? சரி, எழுதியாச்சு. இன்ட்டு 16 எப்படிங்க எழுதிக்கலாம்? 4 ஸ்கொயர்னு எழுதிக்கலாமாங்க? சரி, எழுதியாச்சு. இப்போ இந்த ஸ்கொயரை நான் ரெண்டுத்துக்கும் காமனா போட்டுக்கிறேன், சரிங்களா? 3க்கும் ஸ்கொயர் வரும், 4க்கும் ஸ்கொயர் வரும். அந்த ஸ்கொயரை நான் காமனா போட்டுக்கிறேன், ரெண்டுத்துக்கும் காமனா பிராக்கெட்ல போட்டுக்கிறேன், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு ஸ்கொயர், அதாவது எக்ஸ் தான் தேவை. ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? எக்ஸ் கிடைச்சிரும். Square square root cancel, square square root cancel. X equal to 3 into 4ன்னு கிடைச்சிருச்சு, சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 3 இன்ட்டு 4 எத்தனை? 12, சரிங்களா? ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி தான் சரிங்களா? இங்க பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பக்கமும் நம்ம ரூட் அடிக்கல பிளஸ் ஆர் மைனஸ் 12 அப்படின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? ரெண்டு பக்கம் ரூட் அடிக்கலனாவும் பிளஸ் ஆர் மைனஸ் 12ன்னு சொல்லிட்டு ஆகும். எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இது என்னத்தை மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா எக்ஸுக்கு ரெண்டு மதிப்புகள் இருக்குது, அதுல ஒன்னு பிளஸ் 12 இன்னொன்னு மைனஸ் 12 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மீன் பண்ணும், சரிங்களாங்க? சரி, ரொம்ப டெப்தா போகணும்னா x equal to plus or minus 12 தான், சரிங்களா? ஆப்ஷன்ல டில இருக்கு, சரிங்களா? சரி, இருக்கட்டும். சரி, அடுத்த கணக்கு போயிருவோம். இதுல எனக்கு கொடுத்துருக்காங்க, if the ratio formed using the number 2 5 x 20 in the same order are in proportion then x is, அதாவது 2 5 x 20 ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்களின் விகித சமமாக இருப்பின் x இன் மதிப்பு யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2019, 2023 மற்றும் 6th new புக்ல உள்ள கேள்வி, சரிங்களா? ரொம்ப சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆகிய எண்களை அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதே வரிசையை இதே வரிசையும் பயன்படுத்தி தான் நம்ம எப்படி எழுத சொல்லியிருக்காங்க. 2:5 :: x : 20 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தான் எழுத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இன்னொரு நல்லா வாசிச்சுக்கோங்க. 2 5 x 20 ஆகிய எண்களை அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருக்கும், சரிங்களா? அதே வரிசையை பயன்படுத்தி எழுதக்கூடிய இந்த விகிதங்கள் விகித சமமாக இருக்குதான். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை அப்படியே எழுதியிருக்கீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். அப்போ திரும்ப என்ன பண்ணிக்கலாம்? விகித சமன் விதிப்படி எழுதுனா என்ன பண்ணணும்? கடை ஃபர்ஸ்ட் லாஸ்ட் உள்ள நம்பரை பெருக்கணும். பெருக்கிறோமா? அப்போ 2 இன்ட்டு 20 ஈக்குவல் டு அதாவது சென்டர்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். 5 இன்ட்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ எக்ஸ் மதிப்பு தான் நம்மளுக்கு இங்க தேவை. அப்போ எக்ஸ் மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு மத்த மதிப்பு, அதாவது 5 மட்டும் இடது பக்கம் கொண்டு போயிடும், சரிங்களா? அப்போ 2 இன்ட்டு 20 5 மட்டும் இடது பக்கம் போயில டிவைடு போகும், டிவைடட் பை 5 ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆயிரும். ஓர் அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சா 20, எக்ஸ் ஈக்குவல் டு 2 இன்ட்டு 4 8 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஆப்ஷன் டி தான் சரி, சரிங்களா?